மாதிரி எதிரிகள் தொல்லைகள் நமக்கு வரக்கூடாது, எதிரிகளால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னா athi siddhar tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். எதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வராங்க. எதிரிகள்னா எப்படின்னா, ஒன்று தொழில் செய்யும்போது எதிரிகள் உருவாகுங்க, இல்லை மகிழ்ச்சியாக இருக்கிறான்னா அந்த இடத்துல ஒரு எதிரிகள் உருவாங்க, ஒரு முதலீடு போட்டால் அதில் ஒரு எதிரிகள் உருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் எதிரிகள் உருவாகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எதிரிகள் தொல்லைகள் நமக்கு வரக்கூடாது, எதிரிகளால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களாகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களாகட்டும். இதில் மூல நட்சத்திரங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மூல நட்சத்திரம் வர நாட்களில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வெற்றிலை மாலை வாங்கி போட்டு, இந்த எதிரிகள் தொல்லை எனக்கு வரவே கூடாது, எந்த விதத்துலையும் எதிரிகள் எனக்கு வந்து எந்த விதமான தொந்தரவையும் தரக்கூடாது, நான் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் வெற்றி எனக்கு கிடைக்கணும், எதிரிகளால் வரக்கூடிய அனைத்து தொல்லைகளும் வந்து உங்களால் வந்து நிவர்த்தி ஆயிடணும், உங்களுடைய அனுகிரகத்தின் பேரில் எனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது மனசார பிரார்த்தனை பண்ணி 27 அல்லது 54 108 இந்த எண்ணிக்கையில் வெற்றிலையை மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எதிரிகள் தொல்லையிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். சனிக்கிழமை நாட்களில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நாட்களில் போய் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சூப்பரான மாற்றங்கள் உண்டாகும். எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்கள் ஈஸியாக மீண்டு வெளியில் வந்துடலாம். நன்றி.